1000 ரூபா போர்டே வைக்கல சார். போர்டு வைக்காம எப்படி 1000 ரூபா வாங்குறீங்க?
ரூபாய் எண்ணிட்டு முதல்ல உங்களுக்கு ரூபா தான் முக்கியம்,
ஆமா, ஒரு ரூபா தான் முக்கியம், சாமிலாம் முக்கியம் கிடையாது.
பணம் தான் முக்கியம். இப்போ சாமி கும்பிடுறதுக்கு 1000 தான் 5000 கொடுத்தாங்க.
ஆமா சரி, ரூபா எப்படி வசூல் பண்ணப்படுது? கோயில் நிர்வாகம் காலையில 1000 ரூபாய் எதுவும் கோயில்ல வாங்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இங்க 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளவு போய் போர்ஜரி. அப்ப இந்த பணம் எதுக்கு போய் யாருக்கு போகுது? இந்த பணம் பணம் யாருக்கு போகுதுன்னு தெரியணும்ல.
அது முடிச்சிட மாட்டாங்க.
கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்கு, காலையிலே பதிவு வந்திருக்கு, 1000 ரூபாய் வாங்கிட்டு கோயில்ல விடலன்னு. எப்படி 1000 ரூபாய் வாங்குறீங்க? இது மறைமுகமா இருந்து அது என்ன கணக்குல வாங்குறீங்க ஐயா? இப்ப 1000 ரூபாய் வாங்கிட்டு விட்டீங்களா, என்ன கணக்குல வாங்குறீங்க? யாரும் வாங்க சொல்லியிருக்காங்களா? என்ன ஐயா, இப்ப 100 ரூபா டிக்கெட்டு நீங்க போட்டிருக்கிறீங்க. 100 ரூபா டிக்கெட்டுக்கு 100 ரூபா டிக்கெட்டுன்னு போட்டிருக்கீங்க.
அது பணக்காரர் வந்து போவோம் 1000 டிக்கெட்.
இப்ப 1000 ரூபான்னு போட்டிருக்கீங்க. இப்ப கோயில்ல 1000 ரூபான்னு தனி மறைமுகமா செயல்படுத்துறீங்களா?
கொஞ்சம் வழி விட்டுருங்க, ஆள் வழி வாங்க.
1000 ரூபா 1000 ரூபா டிக்கெட். நம்ம கோயில் முருகன் வந்து வியாபாரம் வியாபாரம், கோயில்ல வியாபாரம்.
டிக்கெட் வாங்க.
ஆனா இலவசமா விடணும் பக்தர்கள். 1000 ரூபா போர்டே வைக்கல சார். போர்டு வைக்காம எப்படி 1000 ரூபா வாங்குறீங்க?
ரூபாய் எண்ணிட்டு முதல்ல உங்களுக்கு ரூபா தான் முக்கியம்,
ஆமா, ஒரு ரூபா தான் முக்கியம், சாமிலாம் முக்கியம் கிடையாது.
பணம் தான் முக்கியம். இப்போ சாமி கும்பிடுறதுக்கு 1000 தான் 5000 கொடுத்தாங்க.
ஆமா சரி, ரூபா எப்படி வசூல் பண்ணப்படுது? கோயில் நிர்வாகம் காலையில 1000 ரூபாய் எதுவும் கோயில்ல வாங்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இங்க 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளவு போய் போர்ஜரி. அப்ப இந்த பணம் எதுக்கு போய் யாருக்கு போகுது? இந்த பணம் பணம் யாருக்கு போகுதுன்னு தெரியணும்ல.
அது முடிச்சிட மாட்டாங்க.
கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்கு, காலையிலே பதிவு வந்திருக்கு, 1000 ரூபாய் வாங்கிட்டு கோயில்ல விடலன்னு. எப்படி 1000 ரூபாய் வாங்குறீங்க? இது மறைமுகமா இருந்து அது என்ன கணக்குல வாங்குறீங்க ஐயா? இப்ப 1000 ரூபாய் வாங்கிட்டு விட்டீங்களா, என்ன கணக்குல வாங்குறீங்க? யாரும் வாங்க சொல்லியிருக்காங்களா? என்ன ஐயா, இப்ப 100 ரூபா டிக்கெட்டு நீங்க போட்டிருக்கிறீங்க. 100 ரூபா டிக்கெட்டுக்கு 100 ரூபா டிக்கெட்டுன்னு போட்டிருக்கீங்க.
அது பணக்காரர் வந்து போவோம் 1000 டிக்கெட்.
இப்ப 1000 ரூபான்னு போட்டிருக்கீங்க. இப்ப கோயில்ல 1000 ரூபான்னு தனி மறைமுகமா செயல்படுத்துறீங்களா?
கொஞ்சம் வழி விட்டுருங்க, ஆள் வழி வாங்க.
1000 ரூபா 1000 ரூபா டிக்கெட். நம்ம கோயில் முருகன் வந்து வியாபாரம் வியாபாரம், கோயில்ல வியாபாரம்.
டிக்கெட் வாங்க.
ஆனா இலவசமா விடணும் பக்தர்கள்.